அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் கடந்த 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இங்கு 16ஆம் நூற்றாண்டு காலம் வரை ராமர் கோவில் இருந்தது. இந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்று இந்து அமைப்புகளும் 1528ஆம் ஆண்டு முகலாய மன்னர் பாபர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மசூதி இது என இஸ்லாமிய அமைப்புகளும் தெரிவித்து வந்தன. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலம் தொடர்பான விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் 2019ஆம் ஆண்டில் தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலத்தில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் அறக்கட்டளை தொடங்கி அதன் கீழ் ராமர் கோவில் கட்டலாம் எனவும் அயோத்தி நகருக்குள் வேறு ஒரு இடத்தில் 5 ஏக்கர் நிலத்தை இஸ்லாமிய சன்னி வக்பு வாரியத்துக்கு ஒதுக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இதையடுத்து பாபர் மசூதி அமைந்திருந்த இடத்தில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அயோத்தி மாவட்டத்தில் உள்ள தன்னிப்பூரில் புதிய மசூதி கட்டிக்கொள்ள இடம் ஒதுக்கப்பட்டது. தற்போது இந்த இடத்தில் புதிய மசூதி கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய மசூதிக்கு நபிகளின் நினைவாக முகமது பின் அப்துல்லா மசூதி என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முகமது பின் அப்துல்லா மசூதியின் அடிக்கல்லை மக்காவில் உள்ள புனித மசூதியில் தொழுகை நடத்தும் இமாம் இ ஹரம் நாட்டுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தோ இஸ்லாமிய கலாச்சார அறக்கட்டளை சார்பில் கட்டப்படவுள்ள இந்த மசூதி இந்தியாவில் மிக பெரியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கு 21 அடி உயரம் மற்றும் 36 அடி அகலம் கொண்ட உலகின் மிகப்பெரிய குரான் இங்கு வைக்கப்பட வாய்ப்புள்ளதாக மும்பையைச் சேர்ந்த முகமது பின் அப்துல்லா மசூதியின் மேம்பாட்டுக் குழுவின் தலைவரான ஹாஜி அராபத் ஷேக் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.